CHO TV நேயர்களுக்கு MG Manishankar, Tamil Nadu குறும்பர் பேரவையின் மாநில அமைப்பாளரின் பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, குறும்பர் சமுதாயமும் வீரபத்திரர் குறும்பருக்கு அருளிய வரமும் பற்றி நம்ம பேச போகிறோம். கைலாயத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பார்வதி பரமசிவனின் அருளாசியுடனும் பார்வதியினுடைய தந்தையான தக்கன் சிவனை அழைக்காமல் தன்னுடைய இருமாப்புடன் யாகம் செய்தனுடைய விளைவாக ஏற்பட்ட சுருக்கமான ஒரு வரலாற்று நிகழ்வை நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். தக்கன் யாகம் செய்யும் போது கங்கை ஆற்றினுடைய ஹரிதுவாரில் ஆட்சி செய்து கொண்டிருந்த தக்கன் யாகம் செய்கிறார். எந்த ஒரு யாகம் செய்தாலும் அதற்கு சிவனை அழைத்து அவருக்கான பூஜைகள் செய்த பிறகே யாகம் செய்ய வேண்டும் என்பது விதிமுறை. அதை மதிக்காமல் தக்கன் யாகம் செய்கிறார். அதை தடுத்து நிறுத்துவதற்காக பார்வதியானவர்கள் கரிதுவார் தன்னுடைய தந்தையான தக்கனிடம் விவாதம் செய்கிறார். அதற்கு மதிப்பு கொடுக்காமல் பார்வதியை உதாசீனப்படுத்தி விடுகிறார். அந்த தக்கன் பார்வதியானவர்கள் தன்னுடைய தக்கன் யாகம் செய்யும் குண்டத்திலேயே விழுந்து தன்னை மாய்த்துக் கொள்கிறார். இதை கேள்விப்பட்ட சிவன் தக்கனை வதம் செய்வதற்காக தன்னுடைய நெற்றி வேர்வையினுடைய விந்துவிலிருந்து உருவாக்கப்பட்ட வீரபத்திரரை உருவாக்கி அவரை கொண்டு தக்கனையும் தக்கனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற தேவர்களையும் 33 கோடி தேவர்களையும் அழித்து விட்டு வரும்படி கட்டளையிடுகிறார். அந்த கட்டளைக்கு ஏற்ப வீரபத்திரர் கரிதுவார் அங்கு யாகம் செய்து கொண்டிருந்த தக்கனையும் அவருக்காக அவருக்கு துணையாக இருந்த அனைத்து தேவர் ரிஷிகளையும் அழித்து தன்னுடைய வெற்றி வாகை சூடிக்கொண்டு சிவனை சந்திக்கிறார். இதை கேள்விப்பட்ட பார்வதி தேவியானவள் தன்னுடைய தந்தைக்கு மீண்டும் உயிர் வேண்டும், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சிவனிடம் முறையிட, சிவன் மீண்டும் வீரபத்திரரை அழைத்து, நீங்கள் பூலோகத்தில் தெற்கு நோக்கி சென்று கொண்டு இருக்கும் பொழுது வடக்கு நோக்கி எந்த உயிரினம் தலை வைத்து படுத்திருக்கிறதோ அந்த உயிரினத்தினுடைய தலையை எடுத்துக்கொண்டு வந்து தக்கனுக்கு வைத்தால் உயிர் பெற்று விடுவார். அந்த வேலையை செய்து நீங்கள் என்னிடம் வந்து முறையிடுங்கள் என கூப்பிட வீரபத்திரருக்கு கட்டளையிடுகிறார். அவருடைய இட்ட கட்டளைக்கு ஏற்ப வீரபத்திரர் இமயமலையிலிருந்து தெற்கு நோக்கி வரும்பொழுது கர்நாடகா மாநிலம் கம்பி என்ற இடத்தில் ஒரு குறும்பாடானது வடக்கு நோக்கி தலை வைத்து படுத்திருக்கிறது. அதை குறும்பாட்டை அவர் வீரபத்திரர் எடுத்துக்கொள்கிறார். அதை மேய்த்து கொண்டிருந்த குறும்பன் தக்கனிடமிருந்து அந்த ஆட்டை திரும்பவும் மீண்டும் பெற்றுக்கொண்டு அவருடன் வாதம் செய்கிறார். என்னுடைய ஆட்டை எடுத்துச் செல்வதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்படி உனக்கு ஆடு வேண்டும் என்றால் நீ யார் என்ற வரலாற்றை என்னிடம் சொல்ல வேண்டும் என்று வாதம் செய்கிறார். குறும்பன் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வீரபத்திரர் தன்னுடைய தான் நிகழ்ந்த வரலாற்றுக்கள் அனைத்தையும் சொல்லி இது போன்ற நிகழ்வு இருந்திருக்கு, ஆனால் தக்கனை பிழைப்பதற்காக நீங்கள் அந்த தலையை வழங்கி ஆக வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நான் குறும்பாடு தருகிறேன், நான் குறும்பாடு கொடுத்தால் அதற்கு நீங்கள் எனக்கு என்ன கொடுப்பீர்கள் என்று வீரபத்திரரிடம் முறையிடும் போது வீரபத்திரர் நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருகிறேன் என்று உறுதியளிக்கிறார். அதன் அடிப்படையில் குறும்பன், நாங்கள் தலையில் தேங்காய் உடைக்கும் போது தலை உடையாமல் தேங்காய் உடைய வேண்டும், எங்களுடைய பெண் பிள்ளைகள், பெண்டு பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாமே நாங்கள் ஆடு மாய்க்கு மாடு மேய்க்க சென்று விட்ட போது குடும்பத்தில் பாதுகாப்பாக இருக்கிறதற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். நாங்கள் ஆடு மாடு மேய்த்துவிட்டு வனாந்தரத்தில் தங்கியிருக்கும் போது துஷ்ட மிருகங்களால் எங்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்க வேண்டும் போன்ற 3 வரங்களை பெற்றுக்கொண்டு அந்த ஆட்டை, குறும்பாட்டை வீரபத்திரருக்கு கொடுக்கிறார். அவர்கள் குறும்பன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வீரபத்திரனும் அந்த 3 வரங்களை கொடுத்துவிட்டு ஆட்டை எடுத்து சென்று ஆட்டு தலையை கொய்து தக்கனுக்கு வைக்கும்போது தக்கனுடைய உயிர் பெற்று மீண்டும் இந்த பூலோகத்தில் தக்கன் வசிக்க ஆரம்பிக்கிறார். இவ்வாறாக ஒரு குறும்பன் அந்த பூலோகத்தில் வீரபத்திரரிடம் முறையிட்டு பெற்ற வரம்தான் தலையில் தேங்காய் உடைக்குமான வரமானது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் குறும்பர் சமுதாயமானது தலையில் தேங்காய் உடைக்கும் வழிபாட்டை ஒரு தொடர்ந்து செய்து வந்து அந்த வீரபத்திரன் அருளாலும் மகாலட்சுமியின் அருளாலும் சிவன் பார்வதியின் அருளாலும் சிறப்புற வாழ்ந்து வருகிறார்கள். இது இப்போ தற்காலங்களில் மாற்று சமுதாயத்தவர்களும் இந்த தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களுடைய தேவையான வரங்களை பெற்று வருகிறார்கள். நன்மைகளையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வீரபத்திரர் அருள்பாலித்து வருகிறார். இவ்வாறாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பகுதி மக்கள் தாங்கள் தலையில் தேங்காய் உடைக்கும் வரத்தை வீரபத்திரரிலிருந்து பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து வருகிறார் என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டு எனக்கு பேசுவதற்கு அளித்த வாய்ப்பளித்த CHO நிர்வாகிகளுக்கும் நேயர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.